கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. ஆமாங்க, எப்பொழுதும் ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை கர்த்தர் உங்களுடைய வீட்டில் தர வல்லவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட ரட்சிப்பு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் உங்களுக்கு ரட்சிப்பை தந்து எப்பொழுதும் உங்கள் வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கும்படியாக கிருபை பாராட்டுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தாவீது தேவனுக்கு பிரியமாய் நடந்தது நிமித்தம் போகிற இடங்களெல்லாம் வெற்றியை கொடுத்து ரட்சிப்பின் சத்தத்தை கம்பீர சத்தத்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவருக்கு பயந்த சத்துருக்கள் அடங்கி இருந்தார்கள். கடைசியிலெல்லாம் சமாதானத்தை சுற்றிலும் ஏற்படுத்தினார். அவனை குறித்த பயத்தை ஒவ்வொரு சத்துருக்களுக்கும் அண்டை நாட்டினருக்கு கொடுத்து கர்த்தர் சமாதானத்தை ஏற்படுத்தினார். அவரால் கூடாத காரியம் ஒன்றில்லை. தேவனுக்கு பிரியமாய் நான் நடக்கும்போது கர்த்தர் நமக்கு ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை நம்முடைய வீட்டில் கேட்கும்படி கிருபை பாராட்டுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இன்றைக்கு எப்படிப்பட்ட ரட்சிப்பு வேணும்னு சொல்லி தேவனிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ அதை தேவன் தரும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது, தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது கர்த்தர் உங்களுடைய நோயில் ஒரு ரட்சிப்பு, உங்கள் பிரச்சனைகளிலிருந்து ஒரு ரட்சிப்பு, இன்னும் உங்கள் தரித்திரத்தில் ஒரு ரட்சிப்பு, எல்லாவற்றிலும் ரட்சிப்பை தந்து உங்களுடைய வாழ்க்கையை செழிப்புறச் செய்ய அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். ஆடுகளுக்கு பின்பாக சென்ற தாவீதை ராஜாவாக்கின தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூட ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக, ஒரு ரட்சிப்பை உங்களுடைய வீட்டிலே தொனிக்கும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட ரட்சிப்பு வேண்டுமோ அதை கர்த்தர் இன்றைக்கு தருவார். உங்களுடைய வீட்டில் எப்பொழுதும் ரட்சிப்பின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.